நடைபெறுகின்ற இந்த பட்டினி போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது வணக்கம். இந்த போராட்டத்தை மிகச் சிறப்பாக ஒன்றிணைத்து இந்த சங்கங்களில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் களைந்து அவர்களை ஒற்றுமைப்படுத்தி இவ்வளவு திரளான ஒரு கூட்டத்தை, தொழிலாளர் கூட்டத்தை இங்கே திரட்டி இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி பாரதி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தம்பி பாரதியினுடைய போராட்ட குணம் எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் அவரை சின்ன பிள்ளையிலிருந்து நான் பார்த்து கொண்டு வருகிறேன். நானும் அவரும் ஒரே ஊர்க்காரர். நான் அவர் அப்பாவோடு அரசியல் செய்தவன். அந்த வகையில் பாரதி தன்னை வருத்தி கொண்டு தொழிலாளிகளுக்கான உரிமையை பெற்றுத் தருவதில் முதல் அணியில் நிற்பார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் இந்த கூட்டமைப்பில் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையும் பங்கெடுத்திருப்பதை நான் ஒரு பெருமையாகவே கருதுகிறேன். ஒன்றே ஒன்றுதான் சொல்வார்கள், வயிறு பசித்தவன் விடமாட்டான், வசதி படைத்தவன் தரமாட்டான் என்று சொல்வார்கள். நாம் வயிறு பசித்து இங்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த சொல்லாடல் கூட ஒரு முதலாளியை பார்த்து தொழிலாளிகள் சொன்னது. வயிறு பசித்தவன் விடமாட்டான், வசதி படைத்தவன் தரமாட்டான் என்பது வசதி படைத்த அந்த முதலாளி தரமாட்டான் என்பதுதான் உண்மை. ஆனால் இங்கே நம்மையெல்லாம் ஆளக்கூடிய, ஆண்டு கொண்டிருக்கின்ற, நம்மையெல்லாம் வாழ வைக்க வேண்டிய ஒரு அரசாங்கம் நமக்கு இவ்வளவு சிக்கல்களை தருகிறது என்றால் இந்த அரசாங்கம் ஒரு கேடுகெட்ட அரசாங்கம் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. நாம் எதையும் மிகையாக கேட்கவில்லை. நீ தேர்தல் அறிக்கையில் என்ன கொடுத்தாய், என்ன உத்தரவாதம் கொடுத்தாயோ அதை நிறைவேற்றி என்று சொல்கிறோம். இன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்டம், தொழிலாளிகளுக்கான சட்டங்களை எல்லாம், அந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை எல்லாம் கொள்ளைப்புற வழியாக மோடி அரசு கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிவிட்டது. நாம் இன்றைக்கு ஒரு இரண்டாம் கட்ட நிலையில், கையேறு நிலையில் சட்டங்களை எல்லாம் துளைத்து விட்டு, சட்டங்கள் எல்லாம் நமக்கான உரிமை சட்டங்கள் எல்லாம் களவு போய்விட்டது என்பது கூட தெரியாமல் தான் தொழிலாளர் வர்க்கம் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இங்கே ஒரு காலனி ஆதிக்கத்தை இங்கே நிலைநிறுத்துவதற்காகத்தான் இந்த அரசுகள், மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றன. இன்றைய நிலைமை என்பது கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான அரசாகத்தான், அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, மைய அரசாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக அவர்களுக்கு ரத்தன கம்பளம் இறைத்து லாலி பாடுகின்ற அரசுகளாகத்தான் இருக்கின்றன. இந்த நிலையிலும் நாம் நம்முடைய உரிமைகளை கோரி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவேதான் நான் முதலே சொன்னது போல, வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான் என்று நம்மை பிரித்தாள்வதற்கு எல்லா சூழ்ச்சிகளையும் முதலாளிகள் செய்வார்கள் என்பதல்ல, அரசும் செய்யும், அரசியல்வாதிகளும் செய்வார்கள், அரசும் செய்யும்.
உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு போராட்டம் என்றால் தலைமைச் செயலுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்றால் நீ அந்த பக்கம் இருந்தால் போர் நினைவு சின்னத்தை தாண்டி உள்ளே வர முடியாது, இந்த பக்கம் இருந்தால் இங்க அந்த பர்மா பஜாரை தாண்டி உள்ள போக முடியாது, இந்த போராட்டக்காரர்களும் உள்ள போக முடியாது. ஆனால் சில போராட்டக்காரர்கள் அங்கே போய் நமக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் நமக்கு எதிராக இல்ல, அவர்களும் போராடுகிறார்கள், நாங்களும் போராடுகிறோம். எசமா நாங்க போராடுறோம், நீங்க கோச்சிக்காதீங்க, நாங்க போராடுறோம்ட்டு நீங்க வருத்தப்பட கூடாது. எங்களுக்கு ஆளுக்கு ஒரு 50 50 டிரான்ஸ்பர் கொடுத்தா போதும், அதோட நாங்க மகிழ்ச்சி. நாங்க தொழிலாளிகளை அடகு வச்சுட்டு போயிட்டே இருப்போம். தொழிலாளிகள் உரிமைகளை மொத்தமாக அடகு வைத்துட்டு உங்க காலடியில வச்சிடறோம். எசமா பாத்துங்க, எசமா நீங்க வருத்தப்பட கூடாது அப்படின்ற தொழிற்சாலைகள் தொழிலாளர் சங்கங்களுக்கு எதிராக தொழிலாளிகளுக்கான உரிமையோடு உரிமையை பெற்றுத் தருவேன் என்ற அடிப்படையில் இங்கே தொழிலாளியை கூட்டி அதற்கு காலையிலிருந்து தன்னை வரித்துக் கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற தம்பி பாரதியை நான் மீண்டும் பாராட்டுகிறேன். ஒரு போராட்டக்காரனுக்கு தான் இந்த அந்த உரிமையை மீட்கின்ற அந்த இது. பல சங்கங்கள் போராட்டம் போராட்டம் என்று சிகப்பு கொடி காட்டுறதெல்லாம் நீங்க சிகப்பு கொடி இல்லைங்க தம்பி பாரதி கோச்சிக்க கூடாது. பாரதி கொடியும் சிகப்பு கொடி தான், சிகப்பு கொடி கீழே இருந்தா பாரதி வந்தான். ஆனா நான் வருத்தப்படுறேன், நீங்க இன்னைக்கு சிகப்பு கொடியை பார்த்தா எங்க அண்ணன் தெரியாதனமா எங்க கட்சிக்கும் சிகப்பு கொடியை வச்சுட்டாரு. ஏன்னா அது வந்து ஈழத்தில் சிந்திய ரத்தத்தை நாங்க அடிப்படையா வச்சோம், தொழிலாளிகள் சிந்திய ரத்தத்தை நாங்க அடிப்படையா வைக்கல. ஈழத்தில் சிந்திய அவங்க எல்லாம் தொழிலாளிகள் சிந்திய ரத்தத்தை அடிப்படையா வச்சா சிகப்பு கொடியில இருந்து வந்தாங்க. இன்னைக்கு அந்த சிகப்பை வந்து திலகமாக முதலாளிகள் காலில் இடுகின்ற திலகமாக மாற்றி விட்டார்கள். அவ்வளவுதான். அதனாலதான் இன்னைக்கு வந்து ரொம்ப தொழிலாளிகள் வந்து எங்க வேணுமே ஒரு போராட்டம் என்னால் அச்சப்படுகின்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. நமக்கு என்னங்க, நமக்கு எதை வருதா கிடைக்குதா போ, உரிமைகளை பத்தி நீங்க பேசாதீங்க, நமக்கு கிடைக்கிறத மட்டும் வாங்கிட்டு போ அப்படின்ற. ஆனால் நமக்கு எந்த உரிமையும் கிடைக்கலையே, நம்மளும் அவர்கள் மாதிரி இருக்க முடியாது. 21 ஆண்டுகள் ஆகுது, 480 நாள் வேலை செஞ்சுட்டா அவனை பணி நிரந்தரம் செய்யணும். இது வந்து தொழிலாளிகளுக்கு இருக்கின்ற கடைசியான உரிமை. அது 260 நாட்களா இருந்தது, அதையும் தள்ளி கொண்டு 480 நாட்களா மாத்திட்டாங்க. நமக்கு கிடைக்கின்ற உரிமை கடைசியான உரிமை 400. ஒரு அரசாங்கம் 21 ஆண்டுகள் ஆன பிறகும் நம்மளை பணி நிரந்தரம் செய்யல அப்படின்னாக்கா இது எப்படி? அப்ப நம்ம எதுக்கு பயன்படுத்துறாங்க? ஓட்டுக்கு மேல 10 ரூபாய் வச்சு வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு இடைத்தரகர்களால தான் நம்மளை பயன்படுத்துகிறது இந்த அரசு. கோட்டருக்கு மேல 10 ரூபாய் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க கல்லா நிறையணும். அந்த அந்த துறைக்கு அமைச்சரா இருக்கிறவர் வந்து 2 ஏக்கர்ல வீடு கட்டுவாரு. 2 ஏக்கர்ல நம்ம வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு காலை நீட்டி படுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத தொழிலாளிகளா இருக்கிறோம். காலை நீட்டி படுத்தா அடுப்பங்கரையில் இடிக்குது காலு. அப்படி முடங்கி கிடக்கிற தொழிலாளர் வர்க்கம் நம்முடைய உழைப்பை சுரண்டி அந்த உழைப்பின் மூலமாக 2 ஏக்கர்ல, இந்த காலத்துல ஒருத்தர் 2 ஏக்கர்ல வீடு கட்டுறான்னா அவன் தொழிலாளிகளுடைய ரத்தத்தை எவ்வளவு குடிச்சிருப்பான்றதை பாருங்க.
அப்போ நமக்கு இருக்கிற இப்போ இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நாம் இரையாக கூடாது. நம்மளுடைய ஒற்றுமை இழப்பதற்கு ஏதுமற்றவர்கள் நாம், இழப்பதற்கு ஏதுமற்றவர்கள். ஆனால் நாம் உரிமையை பெற்றுவிட்டால் நமக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த வார்த்தை மாய்மாலங்களுக்குள் நாம் சிக்காமல், இந்த போலி தொழிற்சங்கங்களுக்குள் நாம் சிக்காமல், உரிமையுள்ள உரிமையை மீட்டு தருகின்ற இந்த கூட்டமைப்பை செவ்வனே வழி நடத்துகின்ற பாரதியுடைய கையை வலுப்படுத்தி அவர் சொல்றதை கேட்டு, நான் பாரதி சொல்றதை நானும் கேட்டுக்கிறேன், நாம் தமிழ் தொழிற்சங்கமும் கேட்டுக்கிறேன். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ தொழிலாளிகளுக்கு கிஞ்சித்தேனும் நன்மை விளைத்தால் அவர்களோடு நாங்கள் இருக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு தேவை தொழிலாளிகளுக்கு, தொழிலாளிகளை வைத்து பிழைப்பதற்கு வந்தவர்கள் அல்ல நாம் தமிழ் தொழிற்சங்க பேரவை. தொழிலாளிகளுக்காக உழைப்பதற்காக வந்தது நாம் தமிழ் தொழிற்சங்க பேரவை. இதை யார் செஞ்சா நமக்கு என்ன? நாம தான் செய்யணும்னு என்ன இருக்கு? நாம் தமிழ் தொழிற்சங்கம் நாங்க தான் செய்வோம், நாங்க தான் செய்வோம்னா ஒற்றுமை இருக்காது. நாம் தமிழ் தொழிற்சங்கம் தான் இதை செய்ய முன்னெடுக்கும் அப்படின்னு நான் நினைச்சு உங்ககிட்ட நான் முரண்பட்டு பிரிஞ்சு போறோம்னாக்கா அது யாருக்கு வழிவகுக்கும்? அரசுக்கு வழிவகுக்கும். அரசு நம்மளை நம்ம வந்து நாம் தமிழ் தொழிற்சங்கம் பிரிஞ்சு போச்சு பாத்தீங்களா, அவங்க எல்லாம் சரியா இருக்கிறாங்க, எங்களுக்கு நேரம் வேண்டாம், எங்களுக்கு வந்து 50 டிரான்ஸ்பர் வேணாம், 500 டிரான்ஸ்பர் கூட எங்களுக்கு வேண்டாம், 5 டிரான்ஸ்பர் வேணாம், 500 டிரான்ஸ்பர் எங்களுக்கு வேணாம், கொடுக்கறவங்களுக்கு கொடுங்க, வாங்கிக்கிட்டு உங்களுக்கு யார் லாலி படவுல அதுல ஒண்ணு பாருங்க, அவர்கள் எல்லாம் ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தொழிற்சங்கம். தேர்தல் வருது, இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள தேர்தல் வருது. இவங்க போய் எது கேட்பாங்க? எங்க தொழிலாளிகளுக்கான உரிமையை கொடுங்க, எங்க டாஸ்மாக் ஊழியர்கள் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கான உரிமையை கொடுங்க என்பங்களா? பாருங்க, டாஸ்மாக் போராட்டத்தை நாங்க கெடுத்துட்டு வந்துடுறோம், ஆகவே 2 சீட்டு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுங்கம்பாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? தெளிவா புரிஞ்சுங்க. அப்ப சொல்லுவாங்க. அப்போ அப்படிப்பட்டவர்களை நீங்கள் தோல் உரித்து காட்ட வேண்டும். நீங்க எப்பயாவது இது இந்த இந்த ஒரு இந்த ஒரு 50 ஆண்டுகளாக, இந்த ஒரு 50 ஆண்டுகளாக அப்படியே எடுத்து பாருங்களேன். இந்த தொகுதி பேச்சுவார்த்தைக்கு போங்க, கட்சியினுடைய தொகுதி பேச்சுவார்த்தைக்கு போங்க. தொகுதி பேச்சுவார்த்தைக்கு போகின்ற கட்சிகள் எல்லாம் இந்த எங்க தொழிலாளிகளுக்கு இந்த கோரிக்கை இருக்கு. அது எந்த தொழிலாளிகள் வேணா இருக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளியா இருக்கட்டும், டாஸ்மாக் ஊழியர்களா இருக்கட்டும், அல்லது மின்சார ஊழியர்களா இருக்கட்டும், ஆசிரியர் பெருமக்களா இருக்கட்டும், இதை நிறைவேற்றினால் நாங்கள் உங்களோட கூட்டணிக்கு வருகிறோம் அப்படின்னு எந்த ஒரு கட்சியாவது சொல்லியிருக்க பாருங்க. அப்ப இவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சூழ்ச்சிகளுக்கு அடிபணியாதீர்கள். நமது ஒற்றுமைதான் நமக்கு வலிமையை சேர்க்கும், அந்த வலிமைதான் நம்முடைய உரிமைகளை பெற்றுத்தரும். அந்த வகையில் டாஸ்மாக் தொழிலாளர் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு நாம் ஒற்றுமையாக நின்று அந்த ஒற்றுமையின் விளைவாக நமது முழு வலிமையை காட்டி நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு.